நண்பர்களே இன்று இந்த மேடைக்கு நான் பழைய கவிதைகளை பதிவு செய்து கொண்டு வரவில்லை புதிய உணர்வுகளை இந்த மன்றத்தில் பதிவு செய்ய வந்திருக்கிறேன் நண்பர்களே கலைஞரே ஒரு கவிதை நாங்கள் கலைஞரை கவிதை பாட வரவில்லை ஒரு கவிதைக்கு கவிதை பாட வந்திருக்கிறோம் என்பதே உண்மை அந்த கலைஞர் எழுவது கவிதை அசைவது கவிதை கண்ணாடி தூக்கி பார்ப்பது ஒரு கவிதை துண்டை இழுத்து தோளில் உருவுவது ஒரு கவிதை கனைப்பது ஒரு கவிதை அவர் குரலே ஒரு பிரியாவில் பாடப்பட்ட கவிதை நான் அவர் அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் நான் நினைத்தேன் நாங்கள் எங்கள் இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கவிதையை புதைத்துவிட்டு வீட்டுக்கு போகிறோம் என்றுதான் நான் நினைத்தேன் அவரே ஒரு கவிதை நண்பர்களே ஒரு செய்தி சொல்ல வேண்டும் கவியரங்கம் என்பது புலவர்களின் வடிவம் கவியரங்கம் என்பது பண்டித கூற்று கவியரங்கு என்பது ஆராய்ச்சியாளர்களின் அறிஞர்களின் தனிப்பட்ட அந்தரங்க சுகம் என்று இருந்த வடிவத்தை மக்கள் வடிவமாக மாற்றிய முதல் பெரும் தலைவன் கவிஞன் முத்தவிழறியர் கலைஞர் என்றால் அது மிக இல்லை அதற்கு முன்னால் கவியரங்கம் எப்படி இருந்தது என்று என்னை கேட்டால் நான் சொல்வேன் கவியரங்கில் நான்கு பேர் கவிதை பாடுவார்கள் ஒரு பதினைந்து பேர் கேட்பார்கள் இந்த நான்கு பேர் கவிதையை பதினைந்து பேர் கேட்கிற பொழுது இந்த நான்கு பேரும் இந்த பதினைந்து பேரும் இந்த பத்தொன்பது பேரும் சேர்ந்து ஒரு ரகசியமான இரங்கல் கூட்டம் நடத்துவதாக ஒரு துணி தோன்றும் அதை தாண்டி மக்கள் சமுத்திரத்திற்கு முன்னால் கவிதையை கொண்டு வந்தவர் கலைஞர் கடல் கடந்து கவிதையை கொண்டு சென்றவர் கலைஞர் அவர் தமிழ் மக்களை கவிஞர்களாக மாற்றிய பெருமை உள்ளவர் கலைஞர் அந்த கலைஞர் கவிதையாக மட்டுமா எழுதினார் பேசினார் அது கவிதை அசைந்தார் அது கவிதை அவர் எழுதிய உரைநடையெல்லாம் கவிதையை பூசிக்கொண்ட தமிழ் அவர் எழுதிய வசனம் எல்லாம் வசன கவிதைகள் கவிதை என்ற லேகியத்தை கொண்டு போய் எல்லா வடிவத்திற்கும் பரிமாறிய அழகு கலையரிடம் மட்டும்தான் இருந்தது என்பது எனக்கு தெரியும் இன்று அவரின் எச்சங்கள் இங்கே கூடியிருக்கிறோம் தக்கார் தகவிலர் அவரவர் எச்சத்தால் காணப்படும் இந்த கவியர்களெல்லாம் யார் கலைஞரின் தமிழ் எச்சங்கள் இந்த தமிழர்கள் எல்லாம் யார் கலைஞரின் இன எச்சங்கள் தளபதி என்பவர் யார் இன்றைக்கு கலைஞரின் அதிகாரத்தின் எச்சம் இன்றைக்கு மாசு என்பவர் யார் கலைஞரின் அமைச்சரவையின் எச்சம் இவர்களெல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு கலைஞரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் தோழர்களே இந்த கவியரங்கம் என்ற வடிவத்திற்கு உயிர் கொடுத்த அவரை நாம் என்றென்றும் கொண்டாட காத்திருக்கிறோம் கவியரங்கம் என்று வந்தவுடன் கலைஞர் குழந்தை விடுவார் அவர் எவ்வப்போதெல்லாம் தன்னை இளமையாக்கி கொள்ள கருதுகிறாரோ அவ்வப்போதெல்லாம் அவர் நாடி வருகிற கற்பகத்தரு கவியரங்கம் எவ்வப்போதெல்லாம் அவர் குழந்தையாக நினைக்கிறாரோ அவ்வப்போதெல்லாம் அவர் தேடி வருகிற இடம் கவியரங்கம் பொன்னிவளவனை பற்றி சொன்னாரே பொன்னிவளவன் அவர் இந்த கவியரங்கம் என்று வந்தவுடன் கலைஞர் ஒரு உரிமையை கொடுப்பார் கவியர்களுக்கு என்ன உரிமை தெரியுமா என்னை நீங்கள் செல்லமாக தூட்டு விளையாடலாம் என்னை நீங்கள் உரிமையோடு கேலி செய்யலாம் இந்த இடத்தில் மட்டும் நான் முதலமைச்சர் இல்லை ஒரு கவியரங்கத்தின் தலைவன் சொன்னார் பொன்னிவளவன் எப்போதும் இளநீர் நீ தானே வழுக்க இருக்கும் எப்போதும் இளநீர் நீ இடநீருக்குத்தானே வழுக்க இருக்கும் சொல்வது இன்னொரு கவியன் சொல்லப்படுபவன் கவிஞர்களின் தலைவன் கவிஞர்களின் தலைவனும் எல்லப்படுகிறவனும் எள்ளியவனை பார்த்து கைதிட்டு சிரிக்கிற அழகு அந்த கவியரங்கத்தில் கலைஞரோடு மட்டும்தான் நீங்கள் காண முடியும் இவர் சொன்னார் குடியரசு என்ற ஒரு கவிஞர் அவர் ரொம்ப ஆழமான ஆளு அவருக்கு தத்துவ கவிஞர் என்று பெயர் அவர் சொன்னார் நீ வாழை என்னால் மறக்க முடியாத வரி நீ வாழை சீப்பு இருந்தாலும் உன்னால் நாம் தலைவார முடியாது இதை கேட்டு கலைஞர் கண்ணாடியை தூக்கிவிட்டு ஒரு மெல்லிய சிரிப்பு சிரித்தார் நான் உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறேன் நான் அப்போது கல்லூரி மாணவன் இவர்கள் கவியரங்கத்தில் வந்து பார்த்து ரசிப்பதற்காகவே பறந்து வருவோம் அப்படி ரசிச்சார் அப்துல் ரஹ்மான் ஒரு அடிச்சார் உள்ளார் கலைஞர் ஒரு நாள் கவியரங்கத்திற்கு முன்னதாகவே வந்து விட்டார் அவர் நேர மேலாண்மையில் ஒரு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தை பின்பற்றக்கூடிய ஆற்றல் அந்த திருக்குவளை மைந்தனுக்கு உண்டு நேர மேலாண்மை ஆறேகால் கவியரங்கம் ஆறு பத்துக்கு வந்து கவியர்கள் சில பேரை காணவில்லை அவர்கள் வருவதற்கு காத்திருந்தார் ஆறு பதினைந்துக்கு தொடங்க வேண்டிய கவியரங்கம் ஆறு முப்பதுக்கு தொடங்கியது எல்லோரும் பதறி அடித்துக் கொண்டு கலைஞர் வந்துட்டார் கலைஞர் வந்துட்டு பதறி அடித்துக் கொண்டு வந்தார்கள் சபைக்கெல்லாம் நன்றி தெரிவித்து விட்டு கரையர் சொன்னார் கன்னித்தமிழ் கேட்க வந்த நண்பருக்கு நன்றி காக்க வைத்த கவியர்களுக்கும் நன்றினாரு அவரு வாழைப்பழத்தில் ஊசி அல்ல ஊசிக்குள் வாழைப்பழத்தை ஏற்றுவதில் வல்லவர் கலைஞர் காக்க வைத்த கவியர்களுக்கும் நன்றின்னு ஒரு பார்வை பார்த்தார் அப்துமான் கவியர் இல்லையா அவர் வந்தாரு காக்க வைத்த கவியருக்கு நன்றி என்றீர் வாக்களித்தோம் உன்னை வணங்கி வரவேற்றோம் எம்மையெல்லாம் காக்கத்தானே வைத்தோம் காக்க மாட்டீரா காத்திருத்தல் என்பது வெயிட்டிங் இங்க காத்தல் என்பது அந்த ஆங்கிலத்திலிருந்து அப்படி கொண்டு அப்படி காக்க வைத்த நன்றி எல்லாம் காக்க மாட்டீரா மாட்டேரா கைதட்டி சிரித்திருக்கிறார் உங்களை போல அந்த மொத்த சபையே பொங்கி வெளிந்தது அது ஒரு காலம் அந்த காலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கலைஞர் நூற்றாண்டில் நாம் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும் தோழர்களே மீண்டும் கவியரங்கம் மீண்டும் கவியர்களின் கொண்டாட்டம் கலையரை மையப்படுத்தி தமிழை மையப்படுத்தி சமூகத்தை மையப்படுத்தி நிறைய வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்னை ஒரு முறை பொறுத்து கொண்டார் வேறு யாரும் இப்படி சொல்லி இருந்தால் சங்கடம் வந்திருக்கும் கலைஞர் என்னை பொறுத்துக்கொண்டு கொண்டு நான் கவிதை பாடி முடித்துவிட்டு உட்கார்ந்த போது தோளில் மெல்ல ரகசியமாக தட்டி கொடுத்தார் நீ பெயர் வைப்பதிலும் விவகாரமானவன் ஒரு பத்திரிகைக்கு பெயர் வைத்தாய் உனக்கு மூன்று தாரம் சரி பத்திரிகைக்குமா மூன்று தாரம் கேட்ட முத்தாரம் கூட்டல் தாரம் இது எல்லாரும் எங்களை பார்த்தால் இந்த போலீஸ்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் ஒரு முறை ஒரு காவல்துறை அதிகாரி நான் முன்னாட போறேன் பின்னாடி கேட்கிறாரு ஒரு டிஇஜி அவரு அவர் சொல்றாரு இந்த கவிஞர்களை எல்லாம் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கிறப்பியா ஏன்னு கேட்டது போலீஸ்கார் கேட்கிற சொல்றாரு முதலமைச்சர் மரியாதை இல்லாம நீ வா போன்னு பேசிட்டு ஆண்டவனை நீ வா போ என்று அழைப்பது மாறி முதலமைச்சராகிய கவியரங்க தலைவரை நீ வா போ என்று ஒருமையில் விழிப்பது எங்கள் உரிமை அது நாங்கள் அவருக்கு தருகிற பெருமை ஒரு கொஞ்சம் ஒரு செல்ல சீண்டல் அந்த எல்லாம் அவர் பொறுத்து கொண்டு எங்களுக்கு கொடுத்த சுதந்திரம் அபாரமானது நண்பர்களே நீங்கள் கவிதையை இந்த கவியர்கள் எப்படி எழுதுகிறார்கள் இந்த கவியர்களை நான் பாராட்டுகிறேன் ஏனென்றால் இந்த டீசல் நாகரிகத்தில் புகைக்கும் இந்த அழுக்குகளுக்கும் மாசுகளுக்கும் வாழ்வின் பரபரப்புக்கும் மன அழுத்தத்துக்கு மத்தியில் இவர்கள் கவிதை எழுதுகிறார்கள் கலைஞர கவிதை எழுதுவதற்கான காரணமே போப்பு என்ற பாம்புகளோடு சண்டை போட்டுவிட்டு வந்து இந்த கவிதை என்ற இந்த ஆலவரத்தின் கீழ் தான் அவர் இழைப்பாறினார் என்று நான் அறிவேன் கவிதை எழுதுவதற்கு என்ன சூழல் வேண்டும் என்று காளிதாசன் சொன்னார் ஒரு குளக்கரை குளக்கரையில் ஓங்கி நிற்கும் ஆலவரம் குளத்தில் அன்ன பறவைகளின் நீச்சல் அந்த குளத்தில் ஆங்கங்கே பூத்திருக்கும் அல்லிப்பூக்கள் தவழ்ந்து வரும் தென்றல் தரை மெழுகும் நிழல் தூரத்தில் புயலின் சத்தம் நாசியில் தாளிக்கும் வாசனை மனைவி சமைத்து தாளிக்கும் வாசனை இவ்வளவு இருந்தால் எனக்கு எழுத வரும் என்றான் காளிதாசன் இதில் ஒன்று கூட இல்லாமல் இவர்கள் எழுதுகிறார்களே இவர்கள் காளிதாசனை விட சிறந்தவர்களா இல்லையா இதுதான் எனக்கு தோன்றுகிறது கலைஞர் கவிதைக்கு தனியாக பட்டியல் போடவில்லை நான் இப்படித்தான் எழுதுவேன் என்று நான் எழுதினால் அது கவிதையின் நிழல் வந்து படிய வேண்டும் நான் பேசினால் கவிதையின் சாயலில் திகழ வேண்டும் என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் கவிதையின் பூச்சு இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டோ திட்டமிடாமலோ அவர் செய்தார் எம்ஜிஆருக்கு ரெண்டு பேருக்கு எழுதிய வசனத்தில் வேறுபாடு இருக்கிறது சிவாஜி அவர்கள் அப்படி ஒப்பனை செய்து கொண்டே அவர் கவிதை வசனத்தை படிக்க சொல்லுவார் ஒப்பனை போட்டுக்கிட்டே இருப்பாரு ஒப்பனை கரையர் நாற்காலையில் சாஞ்சு அது கண்களை மூணா ஒரு சுகம் இருக்கும் மேக்கப் போடுறதுல ஒரு சுகம் இருக்கும் முடிவிட்டுகிற தொழிலாளி நமக்கு முடிவிட்டுகிற போது அந்த கத்திரிக்கோலின் சங்கீதமும் அவருடைய மெல்லிய ஸ்வரிசமும் முகத்தில் தெரிக்கிற ஒரு தண்ணீரும் தலையை கோதி விடுகிற சுகமும் அப்படியே தூக்கத்தை கொண்டு வந்துவிடும் ஒப்பனை கலையன் இந்த முகத்தை தட்டி தட்டி அவன் ஒப்பனை செய்கிற பொழுது அந்த மெல்லிய சுகத்தில் ஒரு தூக்கம் வரும் இவர் தூங்கிவிட்டார் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள் வசனம் படிக்கிறவர்கள் நாலு பக்க வசனம் ஒருவர் படிப்பார் படித்தால் தூங்கிட்டாருன்னு அவர் நிறுத்திடுவார் உடனே சிவாஜி நீ மிச்சத்தை படி அவர் தூக்க மாட்டார் கேட்டுக்கிட்டே இருப்பார் ஒரு முறை கேட்டவுடன் இப்ப நீ சரிபார்த்து கொள்ளலாம் மீண்டும் கண் விழித்து நிமிர்ந்து உட்கார்ந்து நான் சொல்கிறேன் சொற்களை சரிபார் இது என்ன பார்த்த ஒரு கார்புள்ளி அரைப்புள்ளி வரைக்குமான வந்து குறிகள் உட்பட அத்தனையும் சரியா போட்டுவார் கலைஞருடைய எங்கே அரைப்புள்ளி வரும் எங்கே கார்புள்ளி வரும் எங்கே ஆச்சரிய கூறி வரும் என்பது சிவாஜிக்கு மட்டுமே தெரிந்த தமிழ் ரகசியம் அந்த ரகசியத்தை எழுதியவர் கலைஞர் கண்டறிந்தவர் சிவாஜி இந்த நீண்ட வசனங்களை பேசுவதில் ஆசை காட்டியவர் சேரன் சுங்குட்டுவன் சாக்ரட்டீஸ் பராசக்திய நீதிமன்றம் மனோகராவில் கலைஞர் எழுதிய அந்த தர்பார் சீன் என்று சொல்லக்கூடிய அந்த அரண்மனை காட்சி எல்லாருக்கு எம்ஜிஆருக்கு இது சிக்கல் எனக்கு நீண்ட வசனம் வேண்டாம் என்று கலைஞருக்கு நேரடியாக சொல்ல தெரியாமல் சொல்லிவிடுவார் கொஞ்சம் நீளமான வசனத்தை குறைத்து கொள்ள சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறார் அப்படியா சொன்னா அப்படியே செஞ்சிருவோம் கலைஞரை போல கலை உலகத்தில் இணக்கமான இழக்கமான ஒரு கதாசிரியரை பார்க்க முடியாது சில எனக்கு தெரியும் சில இயக்குநர்கள் வசனம் வாங்கி போக வருவார்கள் ஐயா இதில் படப்பிடிப்பில் எங்களுக்கு ஏதாவது இடைஞ்சலாக இருந்தால் நாங்கள் இதை திருத்திக் கொள்ளலாம் உங்களை கேட்கலாமா என்னை கேட்கவே வேண்டாம் உன் வசதிக்கு திருத்தம் செய்து கொள்ளுங்கள் இப்படி அனுமதி கொடுக்கிற எழுத்தாளனை நான் பாருங்க எம்ஜிஆருக்கு குறைந்த வேணும் இருப்பேன் நீண்டமான க வசனம் எழுதினாலும் என் கையெழுத்து அதில் இருட்டும் என் முத்திரை அதில் இருக்கும் நீங்கள் குறைந்த வசனம் கேட்கிறீர்களா வசனம் குறைவாக இருக்கும் வார்த்தைகள் குறைவாக இருக்கும் அதிலும் என் முத்திரை இருக்கும் என் தத்துவம் இருக்கும் என் கவிதையின் நிழல் வந்து விழுந்திருக்கும் எங்கே மந்திரி குமாரி என்ற ஒரு படம் நேற்று இரவு நீங்கள் வரவில்லை என்னால் நிலாவை ரசிக்க முடியவில்லை இது காதலி எப்போதும் நிலவுதானா ஏன் இருளை உன்னால் ரசிக்க முடியாதா இது எம்ஜிஆர் எப்போதும் இரவுதாரா நிலவுதாரா இருளை உன்னால் ரசிக்க முடியாதா திருப்பி ஓ நீங்கள் இருளை கூட ரசிப்பீர்களா ரசிப்பேன் இதுவரைக்கும் எழுதியலாம் எந்தெந்த இருளை ரசிப்பேன் இதை சொல்வதற்கு ஒரு கவிஞன் வேண்டும் ஒரு கதாசிரியர் மட்டும் பார்த்தாரு கவிஞன் வேண்டும் ஓவியன் வேண்டும் உளவியல் ஆசான் வேண்டும் இவ்வளவெல்லாம் இருந்தால்தான் இருளை பட்டியல் போட முடியும் சித்திரத்தை அழகுபடுத்தும் நிழல் கோடு போல உன் கண்ணின் கடைக்கூட்டில் ஓரத்தில் கண்டத்து சரிவுகளில் ஒளிந்திருக்கும் இருளை நான் ரசிக்கிறேன் ஜீவா ஐம்பத்து ரெண்டில் எழுதப்பட்ட வசனத்தை ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் இந்த தமிழ் மன்றம் கைதட்டி கொண்டாடுகிறது என்றால் இதுவல்லவோ கலைஞரின் சாகாத தமிழ் இதுவல்லவோ கலையரின் படைப்பாற்றலுக்கு கிடைத்த வெற்றி இந்த ஒலியில் கடற்கரையில் கலையர் உங்கள் கரவொலியில் புரண்டு கொடுத்திருப்பார் என்று எனக்கு தெரியும் எழுத்து உட்கார்ந்து கைதட்டல் கேட்பார் என்று எனக்கு தெரியும் அவர் அப்படிப்பட்ட உணர்வு உள்ளவர் என்பதனால் நான் விதந்து சொல்லுகிறேன் இப்படியெல்லாம் வரட்டுமா காதன் சொல்கிறான் மலைக்கல்லன்ல வரட்டுமா எங்கே எங்கருகே பூங்கோதை கேட்பாள் பானுமதி ராத்திரியில வந்து மலைக்கல்லன் சோரேறி குதித்து பூங்கோதையின் அறைக்குள் வந்து விடுவார் திடீர்னு திடுக்கிட்டு எழுந்து பார்ப்பார் பானுபதி என்ன இது சொல்லாமல் கொள்ளாமல் இதுலேயே ஒரு அழகு ஓசை கலையர் எழுத்தில் ஒரு ஓசை அழகு இருக்கும் அதுவே ஒரு கவி அரங்கம் என்ன இது சொல்லாமல் கொள்ளாமல் எம்ஜிஆர் பதில் தேன் குடிக்க வரும் வண்டு தோட்டக்காரனை எழுப்பி சொல்லிவிட்டு வருகிறது தேன் குடிக்க வரும் வண்டு தோட்டக்காரனை எழுப்பி சொல்லிவிட்டு வருகிறது நான் வந்திருக்கிறேன் உரிமையோடு இதெல்லாம் கலைஞர் இதெல்லாம் கலைஞர் சொன்னது சொல்லிக்கொண்டே போகலாம் அந்த கவியரின் பெருமையை என் நண்பர்கள் இங்கே கவிதை பாட வந்திருக்கிறார்கள் நான் அவ்வப்போது சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இங்கே கவியர்கள் நால்வர் விஜய் விவேகா யுகபாரதி சொர்கோ கருணாநிதி கவியரங்கை நான் அன்போடு தொடங்கி வைக்கிறேன் நான் கவிதையை தொட்டிக்கொண்டு ஒரு உரை தான் உங்களோடு பேசுகிறேன் ஏனென்றால் கலைஞரோடு நான் கொண்டிருக்கிற காதல் கவிதையை தாண்டியது கலைஞரை பற்றி அதிகமான கவிதை தமிழ்நாட்டில் எழுதியவன் நானாகத்தான் இருக்க முடியும் இன்னும் எழுதி கொண்டிருக்கிறேன் முரசொலியில் ஒவ்வொரு பொங்கல் மலருக்கும் ஒவ்வொரு கலைஞர் நினைவு நாளுக்கும் பிறந்த நாளுக்கும் தளபதியின் பிறந்த நாளுக்கும் என்னிடம் கவிதை கேட்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் முரசொலியில் கவிதை கேட்டால் நான் தவிர்ப்பதே இல்லை வெளிநாட்டில் கூட எழுதி அனுப்பி இருக்கிறேன் விமானத்தில் கூட எழுதி அனுப்பி இருக்கிறேன் துக்க நிகழ்ச்சிகளுக்கு நான் சென்றிருக்கும் போது கூட ஒரு ஓரத்தில் என்னை எதுக்கி ஒதுக்கி எழுதி கொடுத்திருக்கிறேன் அந்த கவிதைக்கு நான் இன்றைக்கு உடனடையில் அன்பு செலுத்துவதற்குத்தான் வந்திருக்கிறேன்